வணக்கம் நண்பர்களே, மறைந்து கிடக்கும் வரலாற்று உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் மறைக்கப்பட்ட வரலாறு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்மிடம் சொல்லப்படுவது எல்லாம் முழுமையாக இருக்காது. சில பெயர்கள் பிரகாசமாக எழுதப்பட்டாலும் சிலர் தியாகம் செய்தும் மறைக்கப்பட்டு விடுகிறார்கள். இன்று நாம் பார்க்க போவது அப்படிப்பட்ட மறைக்கப்பட்ட வீரன் வாஞ்சிநாதன் பற்றிய கதையே. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறில் சிவகாசி அருகே சென்னக்குடி கிராமத்தில் ஒரு சிறுவன் பிறந்தான். அவன் பெயர் வாஞ்சியப்பன். பின்னர் வாஞ்சிநாதன் என்று அழைக்கப்பட்டார். சிறு வயதிலிருந்தே புத்திசாலித்தனமும் தேசபக்தியும் கொண்டவர். அப்பாவான விவசாய குடும்பம். ஆனாலும் மனதில் பெரிய கனவு சுதந்திரம். அந்த காலத்தில் பிரிட்டிஷ் ஆட்சி மக்கள் மீது அடக்குமுறை செலுத்தி கொண்டிருந்தது. ராபர்ட் ஆஷ், திருநெல்வேலி மாவட்ட கலெக்டர், தனது கொடூரத்தாலும் வரிகளாலும் மக்கள் வாழ்க்கையை அழித்து கொண்டிருந்தார். இந்தியர்களின் உரிமை பறிக்கப்பட்டது. இதை பார்த்த வாஞ்சிநாதனின் உள்ளத்தில் தீ மூண்டது. இந்தியாவின் விடுதலைக்காக செயல்பட்ட நீலகண்ட பிரம்மச்சாரி, சுப்பிரமணிய சிவம் போன்றோரின் பாதிப்பில் வாஞ்சிநாதன் ஈர்க்கப்பட்டார். ரகசிய கூட்டங்களில் கலந்து கொண்டு புரட்சிக்கான திட்டங்களை பகிர்ந்து கொண்டார். அவரின் குறிக்கோள் ஒரு அதிரடி சம்பவம் மூலம் இளைஞர்களின் உள்ளத்தில் சுதந்திர தீ பொறி பற்றி செய்தல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று ஜூன் மாதம் ஒரு செய்தி வந்தது. ராபர்ட் ஆஷ் கிழக்கு ஆப்பிரிக்காவில் இருந்து வந்த ரயிலில் மணியாச்சி ரயில் நிலையம் வழியாக பயணம் செய்யவிருந்தார். இதுவே சரியான தருணம் என வாஞ்சிநாதன் முடிவு செய்தார். மனைவியிடம் விடை பெற்று அவர் புறப்பட்டார். மனதில் ஒரு தீர்மானம், நாடு சுதந்திரம் பெற வேண்டும். ரயில் வந்து நின்றது. ராபர்ட் ஆஷ் தனது மனைவியுடன் ரயிலில் ஏறி கொண்டிருந்தார். அந்த நொடியில்தான் வாஞ்சிநாதன் போராளியின் கண்களுடன் அருகே சென்று துப்பாக்கியால் சுட்டார். ஆஷ் அங்கேயே விழுந்து உயிரிழந்தார். மக்கள் அதிர்ச்சியில் உறைந்தனர். அவரின் உடல் இருந்து ஒரு ஜெபமாலை மற்றும் கடிதம் கண்டுபிடிக்கப்பட்டது. அதில் அவர் எழுதி இருந்தபடி எழுதியிருந்தார், என் தாய்நாடு சுதந்திரம் பெற வேண்டும், என் உயிர் அதற்காக அர்ப்பண அர்ப்பணிக்கப்படுகிறது. இந்த வார்த்தைகள் வாஞ்சிநாதனின் ஆன்மாவின் முழுக்கமாக இருந்தது. ஆனால் வரலாற்றில் வாஞ்சிநாதனின் பெயர் மிக குறைவாகவே எழுதப்பட்டது. அவரை சிலர் பயங்கரவாதி என சொன்னார்கள். ஆனால் உண்மையில் அவர்தான் தமிழ்நாட்டின் முதல் தற்கொலை புரட்சியாளர். வரலாறு அவரை மறைத்தாலும் அவரது தியாகத்தை நாம் மறக்கக்கூடாது. இன்று மணியாச்சி ரயில் நிலையம் வஞ்சிமணி என பெயர் மாற்றப்பட்டது. அவர் வெறும் இருபத்தைந்து வயதில் உயிர் தியாகம் செய்தாலும் அந்த ரத்தம் ஆயிரம் இளைஞர்களின் உள்ளத்தில் சுதந்திர கனவை விதைத்தது. நன்றிகள் பல.